மிஷனரி ஊழிய வளர்ச்சியில் ஆண் மிஷனரிகளுக்கு இணையாக பெண் மிஷனரிகளின் பங்களிப்பும் முக்கியமானதே. அதில் இங்கிலாந்து தேச மிஷனரி சாராள் தக்கர் அம்மையாரின் பணி மிகவும் உயர்ந்தது. ஏனெனில் இவர் இந்திய தேசத்திற்கு நேரில் வந்ததே இல்லை. ஆனாலும் இவர் செய்ததைப் போல இங்கிருக்கும் எவரும் செயல்படவில்லை என்றே கூறலாம். CMS செயலராக சென்னையில் பணியாற்றிய ஐயர் கனம் பொருந்திய ஜான் தக்கர் அவர்களின் சகோதரிதான் சாராள் தக்கர். அவர் கிறிஸ்தவ மிஷனரியாக பாளையங்கோட்டை பகுதியில் இருந்தபோது இங்குள்ள பெண்களின் நிலைமைகளை பார்த்துவிட்டு, பெண்கள் பள்ளிக்கூடமே போவதில்லையாம், வேற்று ஆண்களை பார்த்தால் கூட வீட்டின் உள்ளே சென்று கதவை சாத்திக் கொள்ளுகிறார்கள் என்று எழுதின கடிதம் இங்கிலாந்து நாட்டில் உள்ள தனது சகோதரி மாற்றுத்திறனாளியான 14 வயது சாராள் தக்கர் வாழ்வில் பெரும் பாதிப்பை கொண்டு வந்தது. பெண்களை கல்விக்கூடங்களுக்கு அனுப்பாமல் அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என நினைத்த சமுதாயத்தில் பெண்களுக்கு கல்வி தேவை என்பதை அறிந்த ஜான் தக்கர் ஐயர் அவர்கள் தனது சகோதரிக்கு அடிக்கடி தெரிவித்ததால் இரு கால்களும் ஊனமுற்ற நிலையில் இருந்தாலும் பெண் கல்விக்காக தன்னையே அர்ப்பணித்தார் சாராள் தக்கர். கடிதத்தை படித்தவுடன் சாராள் தக்கர் தன்னுடைய 100 பவுன் நகைகளுடன் தன்னுடன் படிக்கும் சக மாணவியிடம் சுமார் 200 பவுன் வசூலித்து தனது அண்ணன் ஜான் தக்கருக்கு அனுப்பி வைத்து உடனடியாக பெண்கள் கல்வி பயில ஒரு பள்ளியையும் ஆசிரிய பணிபுரிய ஆசிரிய பயிற்சி கல்வி நிறுவனம் ஒன்றை நிறுவவும் கேட்டுக்கொண்டார். சாராள் தக்கர் அனுப்பின முதல் உதவித்தொகையில் 1843 கடாட்சபுரத்தில் ஆசிரிய பயிற்சி பள்ளி பெண்களுக்காக தொடங்கப்பட்டது. அதே வருடம் சாத்தான்குளத்தில் பெண்களுக்காக பள்ளியும் விடுதியும் கட்டப்பட்டது. சாராள் தக்கர் ஆசிரியர் பயிற்சியில் படித்து முடித்த ஆசிரியைகளை கொண்டு மிக குறுகிய காலத்தில் பாளையங்கோட்டை, தென்காசி, நல்லூர், திருநெல்வேலி சந்திப்பு போன்ற இடங்களில் 20க்கும் மேற்பட்ட கிளை பள்ளிகளை தொடங்கினார். அது மட்டுமல்ல, 1895 சாராள் தக்கர் பெண்கள் கல்லூரி தென் இந்தியாவிலேயே முதன் முதலாக தொடங்கப்பட்டது. இன்று அநேக பள்ளிகள் ஆலமரம் போல விழுந்துவிட்டு வளர்ந்து நிற்கிறது. ஒவ்வொரு முறையும் தனது கால்கள் நடக்க முடியாவிட்டாலும் படுத்த படுக்கையில் இருந்து கொண்டே தையல் வேலைகளை செய்தும் தமது நண்பர்களுக்கு கடிதம் எழுதி உதவி பெற்றும் ஒரு நல்ல பணத்தொகையை சேர்த்து அனுப்பினார்.
1857ஆம் வருஷம் சாராள் தக்கர் என்னும் தன்னலமற்ற கிறிஸ்துவின் கோதுமை மணி பூமியில் விதைக்கப்பட்டு தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்தது. ஆனாலும் தேவப்பணி தடைப்படவில்லை. ஏனெனில் சாராள் தக்கர் அம்மையாரின் பணிகளை செய்து முடிக்க தேவன் அம்மையாரின் தோழிகளை எழுப்பினார். மரியா சைல்டர்ஸ், சோபியா டீக்கல், ஜோனாவாகர் போன்றவர்களின் முயற்சியினால் பாளையங்கோட்டை சாராள் தக்கர் பெண்கள் பள்ளி மற்றும் ஆசிரியை பயிற்சி பள்ளி 1858ஆம் வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது. இப்படி பல வருடங்களுக்கு முன்னால் உருவான கல்வி நிறுவனம்தான் பாளையங்கோட்டையில் பிரசித்தி பெற்ற சாராள் தக்கர் பள்ளி மற்றும் சாராள் தக்கர் மகளிர் கல்லூரி. லட்சக்கணக்கான பெண்களுக்கு அறிவொளி ஏற்றிய சாராள் டக்கர் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளவே இல்லை. இந்திய தேசத்திற்கு நேரில் வந்ததும் இல்லை. பிரியமானவர்களே, உடல் ஊனமுற்ற இந்த சகோதரியே இத்தனை வைராக்கியமாய் ஓட்டத்தை ஓடியிருக்கும் போது நீங்களும் நானும் எப்படி சும்மா இருக்க முடியும்? ஆகவே இந்த கல்வி நிறுவனத்தின் பொன்மொழியைப் போலவே நாமும் அழிவில்லாத கிரீடத்தை பெறக்கூடிய விதத்தில் இயங்க நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே கிருபை செய்தருள்வாராக. ஆமென்.